உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, சில முடிவுகள் எடுக்க நீ தடுமாறுகிறாய். என்ன செய்வது என்று யோசனை செய்கிறாய். இன்னும் இரு நாட்களில் உன் மனதில் உள்ள அந்த குழப்பம் தெளிவாகும். உனக்கான முடிவு கிடைக்கும். எந்த ஒரு முடிவு என்றாலும் என் துணை உனக்கு இருக்கும். எனவே எதை கண்டும் நீ வருத்தம் கொள்ள வேண்டியதில்லை. உனக்கான தெளிவான முடிவை நான் உணர்த்துவேன். என்னிடம் விட்டுவிட்டு அமைதியாக உன் வேலையை பார். நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். பிள்ளையே, உன் காத்திருப்புக்கு கைமேல் பலனாய் நீ எதிர்பார்த்திருந்த ஒன்று நடக்கப் போகின்றது. இந்த வாக்கினை கேட்கும்போது உனக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக் கொண்டால் அது நிச்சயம் உனக்கு நடக்கப் போகின்றது என்பதற்கான அறிகுறியே. தினமும் வாழ்க்கையில் புயலே வீசுமா? இல்லை, சில நாட்களில் தென்றலும் வீசும். தென்றல் வருடிச் செல்வதைப் போல் நீ நினைத்தது நடந்து உன்னை மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால் உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் சில திருப்பங்கள் அச்சுறுத்துவது போல் தோன்றினாலும் நன்மையாக முடியும். நீ சிலரிடம் இருந்து விலகினாலும் உன் மதிப்பு குறைவதில்லை. அவர்கள் தவறை உணர்ந்து உன்னைத் தேடி வருவார்கள். நீ செய்த நல்ல கர்மாக்கள் உன்னை உயர்த்தி பிடிக்கின்றன. யாரையும் பகைத்துக் கொள்ளவோ வெறுக்கவோ செய்யாதே. உன் வளர்ச்சியில் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும். என்னிடமிருந்து மாயைகள் உன்னை பிரித்து சென்றன. உனக்கு ஆசை காட்டி உன்னை கவர்ந்து சென்றன. அந்த ஆசைகளே உனக்கு துன்பம் தந்தன. நீ என்னிடம் கொண்ட பக்தியினால் சட்டென விழித்துக் கொண்டாய். எதிர்நீச்சல் அடித்து மீண்டும் என்னிடமே வர முயல்கிறாய். உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் நான்தான் என்பதை உணர்ந்து தாயிடமிருந்து பிரிந்து சென்ற பிள்ளை மீண்டும் தாயிடம் வருவது போல் என்னிடம் வருகிறாய். வா பிள்ளையே, நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆகினால் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை செய். உனக்கு துணையாக நான் இருக்கேன். உன் மனம் ஏன் இந்த மாயைகளை குறித்து வேதனை கொள்கிறது? உன்னை அலட்சியம் செய்பவர்கள் செய்துவிட்டு போகட்டும். எல்லோரும் ஒரு தேவைக்காக வருவார்கள், பேசுவார்கள், பின் செல்வார்கள். ஆனால் இறுதிவரை நான் தான் நிலையாக உன்னோடு இருக்கப் போகிறேன் என்பதையும், இவை அனைத்துமே நிலையற்ற ஒன்று என்பதையும் நீ புரிந்து கொள்ளத்தான் அனைத்தும் நடக்கின்றன. இறை நம்பிக்கையினால் மட்டுமே உன்னால் இதில் இருந்து விடுபட முடியும். நீ யாரையும் நினைத்து கவலைப்படும் இந்த மனநிலையை மாற்று. இன்னும் பல வருடங்கள் நீ இந்த பூமியில் இருக்க வேண்டியுள்ளது. உன்னை பலவீனப்படுத்தும் இவைகளை ஒழித்து என் சக்தியை பெற தொடர்ந்து தீவிரமாக இறை நாமத்தை உச்சரித்து வா. உனக்கு பலம் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட முடிந்தால் இதைவிட நல்ல நிலைக்கு செல்லலாம். நீ வாய்ப்புகளை தேடினால் உனக்கான வாய்ப்பு கண்ணில் படும். உன்னிடம் வந்து சேரும். எல்லாவற்றையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய்.
ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கின்றன. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டிப் போட்டுக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. மரமே ஒரு நாள் சாயத்தான் போகிறது. துன்ப காற்றடித்து இலைகள் உதிர்வதால் வருத்தம் எதற்கு? பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. உன்னுடைய எந்த பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாயல்லவா? பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான். உன்னைச் சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால் சரியாக முடிப்பாய். முன்னேறுவதற்கான வாய்ப்பை மட்டும் பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேசினாலும் அதனை தவிர்த்துவிடு. மிக விரைவில் என் அற்புதத்தை காண்பா. நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பங்கள் சில முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமை காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் கிடைக்கும். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதே. அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகின்றது. பல நன்மைகள் நடக்கும் நேரம். பிள்ளையே, நினைவில் கொள். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆகினால் வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை செய். உனக்கு துணையாக நான் இருக்கேன். எதை நினைத்தும் அஞ்ச வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். வாழ்க்கையை அப்படியே தொடர்ந்திடு. பாதையில் எந்த இடையூறும் இல்லை. பாதையில் உன் மனபயம்தான் இடையூறாக இருந்தது. அதை விலக்கினால் மனம் எப்படி வேகமெடுக்கிறது என்று பார்த்தாயா? உன் செயல்கள் அனைத்தும் எப்படி சரியாக நடந்தது? எங்கும் நான் உன் துணையாக இருப்பதை உனக்கு உணர்த்திவிட்டேன். அச்சமின்றி செயல்படு. வாழ்க்கை வேகமெடுக்கிறது. உன் தைரியத்தை நீ சோதித்தும் பார்த்துவிட்டாய். தேவையற்ற விஷயங்களை திரும்ப திரும்ப பேசாதே. அதை விட்டு அடுத்து வரும் நிமிடங்களை சிறப்பாக மாற்ற நன்மைகள் தொடர்ந்து பெறுவேன் என்று மனதார நம்பு. வாய்ப்புகள் தவறும் போது அதை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிக பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும். உன் வேண்டுதலை இங்கே வை. நான் அதை நடத்தி வைப்பேன். ஏதோ ஒன்றை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். சிலவற்றை இழந்தால் கூட நிம்மதி கிடைக்கும். சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். சோர்ந்து போகாமல் தைரியமாக இரு. இந்த சிவனை வணங்கும் உன்னை எவனாலும் வெல்ல முடியாது.
இந்த சிவன் உனக்கு கொடுக்கும் வாழ்க்கை மிக பெரியது, திருப்தியான வாழ்க்கை. நான் தரும் வாழ்க்கை உனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியை தரும்.